எக்ஸாம் டெய்லி சேனலுக்கு மீண்டும் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். மக்கள் தொகை கணக்கெடுப்பு இயக்க இயக்குநரகத்தில், அதாவது சென்சஸ் இந்தியா, காலியாக உள்ள பணிகளுக்கு விண்ணப்பிக்கும்படி தற்போது அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அந்நிறுவனத்தில் ரிட்டையர்ட் ஆஃபீஸர்ஸ் அண்ட் அஃபிஷியல்ஸ் பணிகளுக்கு தகுதியான இந்திய பட்டதாரிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டைரக்டரேட் ஆஃப் சென்சஸ் ஆபரேஷன் நிறுவனம் தான் இந்த டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணுறாங்க. பணியின் பெயர் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆஃபீஸர்ஸ் அப்புறம் அஃபிஷியலுக்கான பணியின் பணிக்கு தான். பணியிடங்கள் மொத்தம் ஐந்து கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று. இதை நீங்கள் ஆஃப்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும். மத்திய அரசு வேலைவாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பார்த்துங்க, அவங்க தந்து இந்த வருடத்தில் அவங்க தந்திருக்கிற வேலையை பார்த்தீங்கன்னா இந்திய சென்செக்ஸில் இயக்குநரகத்தில் ரிட்டையர்ட் ஆஃபீஸர்ஸும் அஃபிஷியல் பணியிடங்களுக்கு என்ன மொத்தம் ஐந்து காலி இடங்கள் உள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த அதில் பணிபுரியதுக்கு தேவையான கல் கல்வி தகுதி பார்த்தோம்னா ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் கிராஜுவேட் தேர்ச்சி பெற்றிருக்கணுமா, ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் வாங்கியிருக்கணுமா, மத்திய மாநில யூனியன் பிரதேசங்களின் ஏதேனும் ஒரு துறை அல்லது அது சார்ந்த நிறுவனத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவராக இருக்க வேண்டும், கணினி சார்ந்த அடிப்படை அறிவு பெற்று இருக்க வேண்டும். கம்ப்யூட்டரை பற்றி நீங்கள் லேட்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதுமானது. அதை தேர்வு எப்படி செய்யணும்னா ஆர்ஜிஐ விதிகளின்படி பர்சனல் இன்டர்வியூ மூலமாக தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்படுவர். மேலும் தகவல்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பினை அணுகலாம் சொல்லியிருக்கிறாங்க. அதை எப்படி விண்ணப்பிக்கணும்னா இருபத்தாறு இரண்டு இருவ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்னைக்குள்ளே நீங்கள் அந்த விண்ணப்பத்தை அனுப்பி வைக்கணும். அதுக்கான நோட்டிஃபிகேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே தாரேன். நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.